அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். தமிழ்மறை தந்த வள்ளுவ பெருந்தகையுடைய அருள் வாக்கினாலே அருளப்பட்ட திருக்குறளிலே பொருட்பாலிலே இன்றைய தினம் 108வது அதிகாரமாகிய கயமை. இது இத்தோடு பொருட்பால் நிறைவுறுகிறது. கிட்டத்தட்ட 5இல் 4 பகுதி 1080 குறட்பாக்களை நாம் கண்டு கேட்டு அனுபவித்து விட்டோம். இன்னும் அடுத்து காமத்துப்பாலிலே 250 குறள்கள், அதாவது 25 அதிகாரத்தை நாம் காண இருக்கிறோம். இதை தொடர்வதற்கு முன்னால் அடியேனுடைய ஒரு சிறு தன்னிலை விளக்கத்தை அருள் கூர்ந்து கேட்டு அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வள்ளுவரும் வைணவமும் என்ற தலைப்பிலே திருக்குறள் முழுவதையும் நாம் கேட்டு படித்து கண்டு அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்தேன். இந்த தலைப்பை தேர்ந்தெடுக்கும் போது எனக்கு மலைப்பாக இருந்தது. ஏனென்றால் ராமாயணம் மகாபாரதத்தை ஓரளவு படித்திருக்கிறேன். திருக்குறளிலே ஆங்காங்கே ஒரு சில திருக்குறட்பாக்கள் தான் நமக்கு தெரியுமே தவிர முழுவதுமாக விளக்கம் சொல்வது எப்படி என்று சற்று தயங்கிய பொழுது வேதத்தின் சாரமாக பிரபந்தத்தை நாம் பார்த்து விட்டோம், தமிழ் மறையை நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு ஆவலினால் நான் தொடங்கினேன். ஏற்கனவே தமிழும் வள்ளுவரும் வைணவம் என்ற தலைப்பிலே பல அறிஞர்கள் புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். அவற்றை அடியொற்றி நான் போகலாம் என்று நான் நினைத்த பொழுது என்னுடைய மனதுக்குள்ள ஒரு சிறு சஞ்சலம்.
அதை படித்துவிட்டு நான் சொன்னேன் என்றால் அதனுடைய மறுபதிப்பாக நம் மீது ஆகிவிடும். ஆகவே நம்முடைய கருத்து என்ன தோன்றுகிறது என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக வேறு எந்த ஒரு புத்தகத்தையும் நான் ஒப்புமைக்கு எடுத்துக்கொள்ளாமல், ரெஃபரன்ஸுக்கு எடுத்துக்கொள்ளாமல், அந்த 10 ஒவ்வொரு அதிகாரத்தினுடைய குறட்பாக்களை சொல்லி அதோடு என்னுடைய மனதிற்கு பட்ட அல்லது எனக்கு என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய தெரிந்த கருத்துக்களை ஒப்பிட்டு சொன்னேன். அதிலே பிழைகள் இருந்தால் பொறுத்தருளி எனக்கு ஆதரவும் அன்பும் ஊக்குவிப்பும் கொடுத்த அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி இந்த பொருட்பாலை நிறைவு செய்ய இருக்கிறேன். அறத்துப்பால் பொருட்பால் இரண்டும் எப்படிப்பட்டது என்றால், தரையின் மீது நடப்பது மாதிரி, பூமியில் நடக்கிறது மாதிரி. நான் ஏதோ அதில் நடக்காமல் தவழ்ந்து தவழ்ந்து போய் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களிடம் கொடுத்திருக்கிறேன். எனக்கு நடந்து போகும் அளவுக்கு ஆற்றல் கிடையாது. ஆகவே திருக்குறளினுடைய அறத்துப்பால் பொருட்பாலிலே தவழ்ந்து தவழ்ந்து என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். இந்த காமத்துப்பாலை தொடர்வதா என்று கூட எனக்கு ஒரு மனதுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருந்தது. ஆனால் வள்ளுவன் கொடுத்த முழு அமுதத்தையும் பருக வேண்டும் என்ற எண்ணத்தில் நாளை முதல் அடுத்ததாக காமத்துப்பால் தொடர்கிறது. இந்த காமத்துப்பாலை விவரிப்பது என்பது கம்பி மேலே நடக்கிறது மாதிரி. தரையிலே நடக்க தகுதியற்றாமல் தவழ்ந்து தவழ்ந்து உங்களிடம் கருத்துக்களை கொண்டு வந்து சேர்த்த நான் கம்பி மீது நடந்து எந்த அளவுக்கு இதை நிறைவு செய்வேன் என்று தெரியவில்லை. ஆகவே அதில் சொற்குற்றமோ பொருட்குற்றமோ அல்லது ஒப்புமை குற்றமோ இருந்தால் தயை கூர்ந்து அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் வள்ளுவனுடைய கருத்தை மாத்திரம் மனதில் தாங்கி அதை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அல்ல, இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அறத்துப்பால் 37 அதிகாரமாக 338 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறார் அறத்துப்பாலில். அடுத்தது பொருட்பாலிலே கிட்டத்தட்ட 57 அதிகாரங்கள், 381 முதல் 1080 வரை கிட்டத்தட்ட 70 அதிகாரங்கள், 70 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறார். காமத்துப்பாலிலே மிக சிறிய அளவிலே 25 அதிகாரங்கள் மாத்திரம் கொடுக்கிறார். ஏனென்றால் அறத்துக்கும் பொருளுக்கும் அளவு கிடையாது. காமம் என்பது அளவோடு இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் காமத்தை தவிர்த்து வாழ்க்கை கிடையாது. அறமும் பொருளும், காமம் என்பதற்கு இன்பம்னு ஒரு அர்த்தம், வீடுன்னு ஒரு அர்த்தம். அறம் பொருள் வீடு என்று சொல்வார்கள், அறம் பொருள் இன்பம் என்றும் சொல்வார்கள், அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால் என்று சொல்வார்கள். இது மூணுமே பொருந்தும். ஏனென்றால் காமம் என்பதற்கு இன்பம் என்று ஒரு அர்த்தம், ஆசை என்று ஒரு அர்த்தம், வீடு என்று அர்த்தம். அதனால் இது மூணுக்கும் பொருந்தும். ஒரு ஞானி சொன்னான், சிற்றின்பத்தை அடையாமல் பேரின்பத்தை உணர முடியாது என்றான். நேரடியாக பேரின்பத்தை அனுபவிக்கக்கூடிய துறவரம் என்பது அது வேற வழி. ஆனால் இல்லறம் என்பதற்கு அடிப்படை காமந்தான். அதான் அழகாக சொன்னார், இல்லறம் அல்லது நல்லறம் அன்று. இல்லறமா துறவரமா என்று கேட்கும்போது துறவரத்தை விட இல்லறம்தான் கடினமானது. துறவரம் கூட மனதை பக்குவப்படுத்தி கொண்டு சுலபமாக போயிடலாம். ஆகவே இந்த காமத்துப்பால் என்பதை நாம் ஒரு வகையில் உடல் ரீதியாகவும், இன்னொரு வகையில் மன ரீதியாகவும், மூன்றாவது அடுத்த நிலையை அடைவதற்கு இது ஒரு கடைசி படி. அறம் பொருள் இன்பம் வீடு. இன்பத்தை தூய்த்து பல ஞானிகள் காமத்தில் மூழ்கி அதிலிருந்து கரையேறி ஞானிகளாக இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொன்னால் அருணகிரியார், துக்காராம், இப்படி நிறைய பேர், துளசிதாசர், இவர்களெல்லாம் காமத்தில் மூழ்கி அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள். ஒரு சில மகான்கள் தான் காமத்தை அறவே வெறுத்து நேரடியாக இல்லறத்தில் போகாமல் துறவரத்துக்கு போனவர்கள். சில பேர் இல்லறத்தில் இருந்து கொண்டே ஜனகர் மாதிரி இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவரமாக வாழ்ந்தவர்கள். மாதிரி பல வகையான இது. ஆகையினால் அந்த காமத்துப்பாலை அல்லது இன்பத்துப்பாலை அடுத்து நான் தொடங்க இருக்கிறேன்.
இதுவரை அறத்துப்பால் பொருட்பால் ஆகியவற்றை நான் எல்லோருக்கும் அனுப்பி வைத்தேன். என கேட்பவர்கள் கேட்கட்டும். இந்த காமத்துப்பாலை பொறுத்தவரை நான் யாருக்கும் அனுப்பப் போவதில்லை. வேண்டியவர் நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். தாங்கள் தினசரி போட்டு கேட்டுக்கொள்ளலாம் விருப்பமுள்ளவர்கள். ஏன்னா அதை சில பேர் விரும்பாதவர்களும் இருப்பார்கள். ஆகவே நான் எல்லோருக்கும் அறத்துப்பால் பொருட்பால் அனுப்பியது போல எல்லோருக்கும் அனுப்பப் போவதில்லை. ஆகவே ஏன்னா அதில் எனக்கு இன்னும் நான் படிக்கவில்லை. அதில் வள்ளுவன் எப்படி சொல்லியிருக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. அதை எப்படி புராணங்களோடு ஒப்பிடப் போகிறேன் என்பதையும் இன்று வரை நான் நிச்சயிக்கவில்லை. இன்னொரு குறிப்பையும் சொல்கிறேன். நான் தினசரி திருக்குறளுடையதாக சொல்லும்போது நான் எந்த வகையான தயாரிப்போடு சொல்வதில்லை. அப்படியே திருக்குறளை படிப்பேன். என்னுடைய மனதுக்கு தோன்றக்கூடிய ஒப்புமையான கருத்துக்கள் எங்கெங்கே வைணவத்தில், வைணவ காவியங்களில், ராமாயணத்தில், மகாபாரதத்தில், பாகவதத்தில், குரு பரம்பரையில் எங்கே இருக்கோ அப்போது தோன்றிய எண்ணங்களை அப்படியே பதிவு செய்கிறேன். நான் இதுக்காக ஒரு பெரிய தயாரிப்போ மெனக்கெட்டு எடுக்கவில்லை. எடுத்தால் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருந்திருக்கலாம். ஆகவே இதை சொல்லி நாளைய தினத்திற்கு ஒரு அறிமுகமாக சொல்லி இன்றைய தினம் வள்ளுவ பெருந்தகையுடைய 108வது அதிகாரமாகிய கயமை நல்லா கவனிக்கணும். ஒவ்வொரு படிக்கட்டாக சொல்லி கொண்டு வந்தார். அதாவது தனி மனிதனுக்கு சொன்னேன் கடைசியில் 198லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 அதிகாரங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக சொல்லக்கூடிய விஷயங்களாக சொல்லி கொண்டு வந்தார். ஒவ்வொன்றாக சொன்னார். உழவை பற்றி சொன்னார், குடி செயல் வகை பற்றி சொன்னார், நாணுடைமையை பற்றி சொன்னார், யாசகம் வாங்குவதனுடைய நிலையை சொன்னார், யாசகனுடைய நிலையை சொன்னார். இப்பொழுது கயமை. கயமை என்றால் என்ன? கயமை என்றால் கீழ் மக்களாகிய கீழ்த்தரமான மக்களுடைய செயல். அதோடு தான் முடிக்கிறார். பொருட்பால் அதோடு முடியுது. கீழ் மக்கள்னால் யார்? உடனே நம்மெல்லாம் ஜாதி ரீதியாக சொல்லுவோம், அவங்க இவங்க. அது கிடையாது. வள்ளுவனுடைய கருத்து அது கிடையாது. அழகாக அவ்வை பிராட்டி சொல்லுவாள், ஜாதி ஜாதி என்று சாதி சாதி என்று சாதி என்று சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெடுமுறையின் நெறிமுறையின் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பொட்டாங்கில் உள்ளபடி.
சாதி இரண்டொழிய வேறில்லை, ரெண்டே ஜாதி தான் மனித குலத்தில். என்ன ஜாதி? ஜாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால். நீதி வழுவா நெறிமுறையின், நீதி வழுவாத நெறிமுறையில் ஒருவன் வாழ்ந்து மேதினியில் இந்த உலகத்தில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். அடுத்தவனுக்கு கொடுக்கக்கூடிய மனசு படைத்தவர்கள் மேல் ஜாதிக்காரர்கள். இடாதோர் இழிகுலத்தோர். தன்னுடைய கையிலே பணம் இருந்தும் அடுத்தவனுக்கு கொடுக்கக்கூடிய மனம் இல்லாமல் வாழக்கூடியவர்கள் இழிகுலத்தோர். அதுக்காக அதை கண்ணதாசன் வேற ஒரு பாட்டு சொன்னான், கொடுப்பவன் தானே மேல் ஜாதி, கொடுக்காதவரே கீழ் ஜாதி, படைத்தவன் பெயரால் ஜாதி வைத்தான் பாழாய் போன இந்த பூமியிலே. முகத்துக்கு நேரே சிரிக்கும் கண்கள் முதுகுக்கு பின்னால் சுயீரும், கடவுள் செய்த பாவம் இங்கு காணும் துன்பம் யாவும், என்ன மனமோ என்ன குணமோ இந்த மனிதன் கொண்ட கோலம், மனிதன் கொண்ட கோலம். இதுதான் அடிப்படை. இப்போ வள்ளுவர் பெருந்தகை இதில் எதை கயமை என்று சொல்லுகிறார் என்பதை பார்த்துவிட்டு நாம் ஒரு முடிவுக்கு வருவோம். மக்களே போல்வர் கயவர் அவரண்ட ஒப்பாரியாங் கண்டதில். மக்களே போல்வர் கயவர், வடிவமைப்பால் கீழ் மக்களும் மக்களை போன்றிருப்பார்கள். அவரைப் போல ஒப்புமையான ஒன்றை வேறிரண்டு சாதிக்கண் யாம் எங்கும் கண்டதில்லை. அப்போ இந்த உலகத்தில் மனிதருக்குள்ள வேற்றுமையே கிடையாது, எல்லாரும் பார்க்குறதுக்கு ஒன்றா தான் இருப்பான். அப்போ எதை வைத்து மக்களே போலும் கயவர், அவரும் சாதாரண நல்ல மக்களை மாதிரி தான் அவர்களும் இருப்பார்கள். நன்றறிவார் இவர் கயவர் திருவுடையர் நெஞ்ச தவளம் இவர் இலர். தமக்கு உறுதியானவை இவை என்று அறிவாரை விட அவை அறியாத கீழ்மக்கள் நன்மையுடையவர். அவர் போலே இவர் தம் நெஞ்சத்தில் கவலை இல்லாதவர் ஆதலால்.
அதாவது நமக்கு உறுதியானவை இவை என்று அறிவாரை விட, நமக்கு உறுதியானவை இவைனா என்ன? நம்முடைய மரணம். மரணத்தை உணர்ந்த ஞானியரை விட அவை அறியாத கீழ் மக்கள் நன்மையுடையவர். அதை பற்றி கவலைப்படாமல், மரணம்னு ஒன்று இருக்குது, பாவ புண்ணியம்னு ஒன்று இருக்குது, தண்டனைன்னு இருக்குது, இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய கீழ் மக்கள் நன்மையுடையவர். அவர் போல் இவர் தம் நெஞ்சத்தில் கவலை இல்லாதவர் ஆதலால். அதாவது தமக்கு உறுதியானதை மரணம்ங்கிறது ஒன்று இருக்குது, பின்னால் நமக்கு பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தண்டனை இருக்குது என்று உணர்பவர்கள் கவலை கொள்வார்கள். நம்ம நல்லதைத்தான் செய்யணும், தர்மம் பண்ணணும் அப்படின்னு. இவர்கள் கவலையே படமாட்டார்கள். யார் கஷ்டப்பட்டால் என்ன, தாம நல்லா இருந்தால் போதும். ஆகவே இவர்கள் அந்த கவலைப்படாததனால் இவர்கள் எப்படி இருப்பார்கள்னால் அவர்கள் சந்தோஷமாக அவர் அடுத்தவரை பற்றி கவலைப்படாமல் இருப்பார்கள். தேவர் அணையர் கயவர் அவருந்தாம் மேவனை செய்தொழுகலான். தேவரைப் போலவே தம்மை நியமிப்பவர் இல்லாமல் தாம் விரும்புவன செய்து ஒழுகுவதால் கயவரும் தேவரும் ஒரே தன்மையுடையவர். எப்படி கயவருங்கிறவர்களையும் தேவர்களையும் ஒன்றா சொல்கிறார். ஏன்னா தேவர்களுக்கு எந்த நியமனமும் கிடையாது. அவங்க சாமி கும்பிடணும், நல்லது செய்யணும், ஏன்னா அவர்கள் எல்லாவற்றையும் கடந்தவர்கள். அவரை போலவே இவர்கள் எந்த நியமனமும் இல்லாமல் இருப்பதால் தேவர்களை, ஆனால் தேவர்கள் அடிக்கடி தவறுகள் பண்ணிவிட்டு ஆபத்தினால மறுபடியும் பூமியில் மனிதராக பிறப்பார்கள். அதுதான் சொல்கிறார். அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்குங்கீழ். கீழ்மக்கள் தம்மிலும் கீழாக நடப்பவரை கண்டால் அந்த கீழ்மையில் தாம் அவருக்கு மேம்பட்டு இருப்பதை காட்டி தமக்குள் இருமாப்படைவர். அதாவது கீழ் மக்கள்லேயும் ரெண்டு வகை இருக்குது. ரொம்ப கீழ் மக்களாக இருக்கிற கீழ் மக்கள்னு சொல்கிறது ஈயாதவர்கள், இரக்கம் இல்லாதவர்கள், இவர்கள் தான் கீழ் மக்கள்னு சொல்கிறது வள்ளுவ பெருந்தகை. அதில் ஒருத்தர் வந்து கீழ் மக்களாக இருக்கார், இன்னொருத்தர் ரொம்ப மோசமானவனாக இருக்கான்னு வச்சுக்குவோம், கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் அவனை இவன் காட்டி இவனுக்கு இருமாப்பாக இருக்கும், நான் அவனோட மேல் மக்கள்னு. அச்சமே கீழ்களது ஆச்சாரம் எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது. அரசால் துன்பம் வரும் என்னும் அச்சமும் கீழ்மக்களது ஆச்சாரத்துக்கு காரணம். அஃது ஒளிந்தால் விரும்பப்படும் பொருள் வரும்போது சிறிது உண்டாகும். அதாவது கீழ்மக்களாக இருக்கக்கூடியவன், அதாவது எப்படியாவது பணம் சேர்க்கணும், எப்படியாவது தான் மாத்திரம் சுகமாக வாழணும் என்று எண்ணக்கூடியவர்கள் அரசால் துன்பம் வரும், அரசனை தண்டிப்பான் நினைத்தால்தான் அவர்கள் ஓரளவு சுத்தமானவர்களாக காட்டிக்கொள்வார்கள். அரைபறை அன்னர் கயவர் தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்துரைக்கலான். கேட்ட மறைவான செய்திகளை பிறரிடம் தாங்கிக் கொண்டு போய் சொல்வதனால் கீழ் மக்கள் செய்தி அறியப்படும் பறை போன்றவர்கள் ஆவர். இன்னொருத்தர கீழ் மக்கள்னு யார் சொல்கிறாங்கன்னு, வதந்தியை பரப்புபவர்கள், பொய் செய்திகளை பரப்புபவர்கள், தேவையில்லாத செய்திகளை பரப்புபவர்கள்னால் கீழ் மக்கள் வள்ளுவனுடைய கருத்தில். ஏன் சொல்கிறாருன்னு கேட்டால், இந்த மாதிரி பொய் செய்திகளை அவர்கள் விரைவாக பறை அறிவித்து சொல்வதனால் அந்த பறை அறிவிக்கக்கூடிய வாத்தியம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாத்தியமும் இவர்களும் சமம். அதாவது முரசடித்து சொல்கிறாங்களா இல்லையா ஒரு செய்தியை, அது மாதிரி இவன் வந்து எல்லா செய்திகளையும் எல்லார்ட்டையும் போய் சொல்லிவிடுவான் ரகசியத்தை. ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடியுரைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு தம் கன்னத்தை நெரிப்பதாக வளைந்த கையினர் அல்லாதவர்க்கு கீழ் மக்கள் தாம் உண்டு கழுவிய ஈரக்கையை கூட உதரமாட்டார்கள். அதாவது தன்னுடைய கன்னத்தில் கையை வைத்து நெரிப்பதற்காக வளைந்த கையை உடையவன் கூட அந்த கை வந்து நம்முடைய கன்னத்தை தடவுவதற்கோ அல்லது இது பண்ணுறதுக்கோ உதவக்கூடிய அந்த கை கூட ஈரக்கையினால், ஈரக்கையினால் சாப்பிட்ட கையை கூட உதவ மாட்டார்கள். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சோத்து பருக்கையை ஒரு காக்காக சாப்பிடணும்னு அந்த அளவுக்கு கஞ்சத்தனமாக இருப்பார்கள். சொல்ல பயன்படுவோர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். குறையை சொன்னதும் இரக்கங்கொண்டு உதவுவதற்கு மேலோர் பயன்படுவார்கள். கரும்பை போல் வலியவர் நெருக்கி புழிந்தால் கயவர் அவருக்கு பயன்படுவர். அதாவது ஒருத்தர் தன்னுடைய குறையை சொல்லி கஷ்டத்தை சொல்லி ஒருத்தர் சொன்ன உடனே இரக்கம் கொண்டு உதவுவதற்கு மேலோர்கள் பயன்படுவார்கள். கரும்பை போல் வலியவர் நெருங்கி பிழிந்தால் கவரு, அதாவது இப்போ கரும்புல சாறு இருக்குது, அது எப்போ அந்த சாறு வெளியே வரும்னு கேட்டால் கரும்பை கரும்பு ஆலையில் வைத்து பிழிந்தால்தான் வெளியே வரும். அது சாதாரணமாக அதை எடுக்க முடியாது கரும்பு சாறு. அதே போன்று கயவரிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை அவரை விட வலியவர்கள், அதாவது திருடர்கள்னு வச்சுக்குவோம் அல்லது அரசாங்கம்னு வச்சுக்குவோம், யார் வேணாலும், அவர்கள் இவனிடமிருந்து பருகினால்தான் அவருடைய செல்வத்தை கொடுப்பார்களே தவிர மற்றபடி இந்த கயவர்கள் அடுத்தவருக்கு உபயோகப்பட மாட்டார்கள். உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கானவற்றாகும் கீழ். பிறர் நன்றாக உடுப்பதையும் சுவையோடு உண்பதையும் கீழ்மகன் கண்டால் அவற்றை பொறாமல் அவர் மேல் வடு உண்டாக்கவும் முயல்வான். அடுத்தவன் சாப்பிட்டோ நல்ல உடையோடு இருந்தாலோ இந்த கீழ் மக்களுக்கு பொறுக்காது.
அவர்கள் அந்த சாப்பாட்டை சாப்பிட விடாமல் செய்வதற்கோ அல்லது நல்ல உடையை அசிங்கப்படுத்தியோ மகிழ்வார்கள். எட்டிற்குரிய கயவரன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து. ஒரு துன்பம் வந்துவிட்டால் அதுவே காரணமாக தம்மை விரைவில் பிறர்க்கு விற்பதற்கு கயவர் உரியவராவர். அதுவன்றி வேறு எத்தொழிலுக்கும் உரியராகார். அதாவது இந்த கயவர்களுக்கு, கீழ் மக்களுக்கு துன்பம் என்று ஒன்று வந்துவிட்டால் தம்மை விரைவில் பிறருக்கு விற்று விடுவார்கள். அதாவது தன்னுடைய மானத்தை அடகு வைப்பார்கள், தம்முடைய இதை அடகு வைக்க தயாரானவர்களே தவிர அதுவன்றி அவர்கள் வேறு எந்த தொழிலும் அவருக்கு தெரியாது. இது இத்தோடு பொருட்பால் நிறைவு பெறுகிறது. எல்லா தனி மனிதனுக்கு எல்லா புத்தியையும் சொன்ன வள்ளுவ பெருந்தகை கடைசியிலே நம்மை கீழ் மக்களாக இருக்கக்கூடாது, கயவர்களாக இருக்கக்கூடாது, மேல் மக்களாக இருக்க வேண்டும். அதான் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். சங்கை சுட்டால் கூட அது அதனுடைய கலர் மாறாது, கருப்பாகாது, அது வெண்மையாக தான் இருக்கும். அதனுடைய வெண்மை தான் பளிச்சம். அதுபோல் நாம் மேன்மை அடைய வேண்டும் என்பதை பொருட்பாலினுடைய நிறைவிலே கயமையை சுட்டிக்காட்டி நாம் அடுத்தவர்களுடைய கண்ணீருக்கு இறங்கப்பட வேண்டும். அடுத்தவனுடைய கண்ணீரை நாம் நமதாக எண்ண வேண்டும். அடுத்தவருக்கு வரக்கூடிய துன்பத்தை துடைப்பதற்கு கருணை உள்ளத்தோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மேன்மக்களே. அதான் சொன்னார், இட்டார் பெரியோர் இடாதார் எளிகுலத்தோர். அடுத்தவனுடைய கஷ்டத்தை பார்த்து உதவுபவர்கள் மேன்மக்கள். தன் கூட இருப்பவனோ அல்ல தன்னை சேர்ந்தவனோ தன்னோட சகோதரனோ அல்லது தன்னை அண்டை விட்டானோ கஷ்டப்படும் போது தான் மட்டும் சுகத்தை அனுபவித்து கொண்டு அதை பார்த்து கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் அதை பார்த்து எள்ளி நகையாடக்கூடியவர் கீழ் மக்கள். அதுதான் கயவருங்கிறார். கயமைனா வேற ஒன்றும் கிடையாது, இதுதான் கயமை. அப்படிப்பட்டவர்களை வள்ளுவ பெருந்தகை கீழ் மக்களாக கருதுகிறார் என்ற அளவோடு இன்றைய தினம் 108வது அதிகாரமாகிய கயமை என்பதோடு பொருட்பாலும் நிறைவுறுகிறது. இனி அளவோடு அனுபவிக்கத்தக்க காமத்துப்பாலை காமங்கிறது கெட்ட விஷயம் இல்லை. இதை நல்லா மனதுக்குள்ளே அடிக்கோடிட்டுக்கணும். இறைவனால் படைக்கப்பட்ட ஆண் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு தான் காமம். ஒருவரை ஒருவர், அது எல்லா ஜீவராசிகளுக்கும். அந்த காமத்தை எந்த அளவுக்கு அனுபவிக்க வேண்டும், எப்படி அனுபவிக்க வேண்டும், காமத்தால் பிணிக்கப்பட்டவர்களுடைய நிலை என்ன, அவர்களுக்கு என்ன தோன்றும், இது எல்லா காவியங்கள்லையும் இருக்குது. காமம் காதலுடைய அதனுடைய காமத்துடைய அடிப்படை காதல். காதல்ல இருந்து காமம் உண்டாகும். அப்போ காதல் என்பது எப்படி இருக்கும்? இதை வள்ளுவ பெருந்தகை அடுத்தடுத்த 25 அதான், அதுக்காக தான் வள்ளுவ பெருந்தகை அளவோடு வச்சார். அது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிறதுக்கு காமமும் ஒரு உதாரணம். காமம் அளவோடு இருந்தால் அது வாழ்க்கைக்கு பயன்படும். அளவுக்கு மீறினால் அது நம்மை படுகுழியில் தள்ளிவிடும். அதான் ராவணனுடைய கதை, அதான் பின்னால் வரும். சூர்பனகையுடைய கதையும் அதான். அவ பேரே காமவல்லி தான். ஆகவே அதை பற்றி வள்ளுவ பெருந்தகை கூறுவதை அடுத்து பார்ப்போம் என்று கூறி, இதுவரை அறத்துப்பால் பொருட்பால் என்ற வகையிலே 1080 குறள்களை நாம் படித்து ரசித்து உணர்ந்து அனுபவித்து விட்டோம். இந்த பாக்கியத்தை எனக்கு வழங்கிய ஆண்டாள் அழகர் பக்தி சேனலுக்கும் என்னுடைய கருத்துக்களையும் வரவேற்று கேட்டு ரசித்த அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி, நாளை தொடங்கும் காமத்துப்பாலை நான் பதிவு செய்து விடுவேன். விருப்பப்பட்டவர்கள் கேட்டுக்கொள்ளலாம். நானாக இதை வழியை எல்லாருக்கும் அனுப்பப் போவதில்லை. என்ற இந்த அறத்துப்பாலும் பொருட்பாலும் ஒவ்வொருவருக்கும் போய் சேர வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். அவர் கேட்குறாங்களோ கேட்கலையோ, ஆனால் காமத்துப்பால் என்பது நான் எந்த அளவுக்கு அதை சொல்ல போகிறேன்னு தெரியாது. ஆகவே எனக்கு தோன்றிய கருத்துக்களை நான் பதிவு செய்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் அந்த சேனலில் போய் அதை கேட்டு ரசிக்குமாறு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே. இறைவாணிதானாய் பறையலோர் அம்பாவாய் இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மற்றையலோரம்பாவாய் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.